ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC group 4 ரிலேட்டடாக objective type question with answers தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கேள்வி 209 பொறுத்துக பார்த்துடலாம். இது வந்து மாறி மாறி கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து கரெக்டாக என்ன இருக்கோ அதை வந்து போடணும். ரோஹில்லா போர். இந்த ரோஹில்லா போர் எப்போ வருது, எதுக்காக வருது அப்படின்னா, ரோஹில்லர்கள் அப்படின்றவர்கள் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது பிரதிகார பேரரசு வம்சத்தை சேர்ந்தவங்க தான் இந்த ரோஹில்லர்கள். அடுத்து சந்திரதேவன். இந்த சந்திரதேவன் யார் அப்படின்னா காகவாடர்கள் அந்த வம்சத்தை சேர்ந்தவங்க. யசோதவர்மன் யார் அப்படின்னா பரமாரர்கள் வம்சத்தை சேர்ந்தவங்க. அடுத்து உபேந்திரர் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது சந்தாளர் வம்சத்தை சேர்ந்தவங்க. இதில் யார் யார் எந்தெந்த வம்சத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 209க்கு ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி 291, பிருத்திவிராஜ் தூக்கி சென்ற ராணியோட பேர் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது சம்யுக்தா. 291க்கு ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி 292, கீழ்கண்டவற்றில் தவறான கூற்றை கண்டறிக. இதில் தவறு என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது பிருத்திவிராஜனும் ஜெயச்சந்திரனும் நண்பர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் விரோதிகள். ஜெயச்சந்திரனுடைய பொண்ணு தான் சம்யுக்தை, அவங்கள தான் மேரேஜ் பண்ணிக்கிறாரு பிருத்திவிராஜ். அதனால தான் சண்டை வருது. அப்போ பி வந்து நண்பர்கள் அப்படிங்கிறது தவறு இல்லையா? அதனால் பி தான் தவறு. கேள்வி 293, ராஜபுத்திர வம்சத்தில் அதிக செல்வாக்குடைய வம்சம் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது பிரத்திகாரர்கள் வம்சம்தான் அதிகமான அளவு செல்வாக்கு உடைய வம்சம். அடுத்து கேள்வி 294, ராஜபுத்திரர்களுடைய வீழ்ச்சிக்கான காரணம் இது கிடையாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன கிடையாது? கஜினி முகமதுடைய படையெடுப்பு ராஜபுத்திரர்களோட வீழ்ச்சிக்கு காரணம் கிடையாதுன்னு கொடுத்துருக்காங்க. 294ல் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. 295, ராஜபுத்திரர்கள் கிட்ட இருந்து காணப்பட்ட கொடிய பழக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது உடன்கட்டை ஏறுற பழக்கம் தான் கொடிய பழக்கம். அது வந்து இவங்க கிட்ட அதிகமாக இருந்தது. 295க்கான பதில் ஆப்ஷன் சி. அடுத்து 296, ராஜபுத்திரர்கள் காலத்தில் வாழ்ந்த பெண்பால் புலவர் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவந்தி சுந்தரி தான் ராஜபுத்திரர்கள் காலத்தில் வாழ்ந்த பெண்பால் புலவர். அடுத்து கேள்வி 297, கற்பூர மஞ்சரி என்ற நூலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது ராஜசேகரன். ஏ தான் கரெக்டு. கேள்வி 298, ராஜபுத்திரர்களுடைய சிறந்த கலைப்படைப்பு என்ன அப்படின்னா கஜுராகோ கோயில். பி தான் கரெக்டு. அடுத்து 299, பில்ஹனர் எழுதின நூல் எதுன்னா விக்ரமாங்க தேவசரிதம். ஏ தான் கரெக்டு.
அடுத்து 300 ராஜபுத்திரர்கள் கட்டிய புகழ்பெற்ற சமண ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னா அபுமலையில் இருக்குது. 300க்கு வந்து ஆப்ஷன் பி அபுமலை தான் கரெக்டு. அடுத்து பொறுத்துக்க பார்த்துடலாம். காலச்சூரிகள் இவங்க யார் அப்படின்னா ராஜபுத்திர வம்சத்தை சேர்ந்தவங்க தான் காலச்சூரிகள். தேவகிரி அப்படிங்கிறது யாதவர்கள் வம்சத்தை சேர்ந்தது. வாரங்கல் அப்படிங்கிறது காகதியர்கள் அவங்களுடைய தலைநகரம். தக்காணம் அப்படிங்கிறது ஒய்சாளர்கள் இருந்த பகுதி. அப்போ 301க்கான பதில் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு.